அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சம்பந்தமாக உங்களோட டிஸ்கஸ் பண்றதுக்கு இருக்கிறேன். அது அல் மன்ஹஜியா அல் மகாசிதியா. இதனை ஆங்கிலத்துல மகாசித் மெத்தடாலஜி என்று சொல்லுவார்கள். தமிழ்ல மக்கா மகாசித் முறைமை என்று சொல்லி நாங்க சொல்லிடலாம். இப்படி என்று சொன்னால் உண்மையிலே என்ன கருத்து? இஸ்லாமிய மரபுல தோன்றிய இஜ்திஹாத் பொறிமுறை, இந்த இஜ்திஹாத் பொறிமுறையை நவீன கால சவால்களுக்கு ஏற்ப அதனை புனர்நிர்மாணம் செய்கின்ற ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்க அல் மன்ஹஜியா அல் மகாசிதியா என்று சொல்லுவோம். இஸ்லாத்தினுடைய ஒரு தனித்தன்மை என்னண்டா, அது கால சூழ இட மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொள்கின்ற ஒரு இயல்பு இஸ்லாத்தை பொறுத்தவரையில காணப்படுகிறது. அந்த இயல்பைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யபஅஸு லிஹாதிஹில் உம்ம அலா ரஅசி குல்லி மிஅத்தி சன மன் யுஜத்திது லஹா தீனஹா. அல்லாஹு தாலா இந்த நூற்று ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய ஆரம்பத்திலும் இந்த உம்மத்தினுடைய மார்க்கத்தை புதுப்பிக்கின்றவர்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருப்பான் என்று சொல்லி, அந்த வகையில இந்த இஜ்திஹாத் என்று சொல்ற இந்த ஆய்வு பொறிமுறை, இந்த பொறிமுறை காலங்கள் காலத்தினுடைய தேவை, நவீன சவால்கள் இவற்றுக்கு ஏற்ப அது தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்படி புதுப்பிக்கின்ற ஒரு ஒரு முயற்சியாகத்தான் அல்லது அதற்கான ஒரு ஒரு முன்மொழிவாகத்தான் இந்த அல் மன்ஹஜியா அல் மக்காசிதியா என்பது காணப்படுகிறது. இதில் உள்ள புதுமை என்ன? நான் உதாரணத்துக்கு ரெண்டு விஷயங்களை மட்டும் மிச்சம் சுருக்கமாக இந்த இடத்துல முன்வைக்கிறேன். முதலாவது, நவீன ஆய்வியல்ல அந்த ஆய் ஆய்வோட மையமாக இருப்பது ஆய்வு பிரச்சினை. அதை சுத்தித்தான் உண்மையிலே முழு ஆய்வும் சுழல்வதை நாங்க பார்க்கலாம். ஆனா மன்ஹஜி அல் மக்காசிதியாவுல ஹதஃபுல் பஹஸ், ஆய்வு நோக்கம் தான் ஆய்வினுடைய மையம். அதை சுற்றித்தான் முழு ஆய்வும் சுழல்வதை நாங்க பார்க்கலாம். அந்த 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 மக்சத், ஆய்வினுடைய மக்சத் என்ன என்று சொல்வதை வைத்துத்தான் முழு ஆய்வும் சுழலுகிறது. இது மன்ஹஜி அல் மக்காசிதியால் இருக்கின்ற ஒரு முக்கியமான வித்தியாசமான இடம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான புதுமை இருக்கிறது என்னன்னா, பொதுவாக நாங்க அல் குர்ஆன் அல்லது ஹதீஸ்ட அந்த நுசூஸ, சட்ட வசனங்களை நாங்க அணுகுகின்ற நேரத்துல ஒரு ஒரு சட்ட முடிவை நாங்க பெறுவதற்கு பெரும்பாலும் ஒரு நஸ்ஸ, ஒரு வசனத்தை வைத்து நாங்க ஒரு சட்ட முடிவை பெறுவோம். அல்லது மஜ்மூ நுசூஸ், பல சட்ட வசனங்கள்ல இருந்து புரிந்து கொள்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில நாங்க ஒரு முடிவு எடுப்போம். இந்த அணுகுமுறைகள் தான் அநேகமாக பயன்படுத்தப்படுகின்ற அணுகுமுறைகள். இந்த அணுகுமுறைகளை தாண்டி நாங்க அல் குர்ஆன் பேசுகின்ற எல்லா வகையான சிந்தனைகளையும் அல்லது அல் குர்ஆன்ல இருக்கின்ற எல்லா அடிப்படைகளையும் வைத்து நாங்க ஒரு முடிவை பெறுகின்ற ஒரு அணுகுமுறை தான் மன்ஹஜியல் மக்காசிதியாண்டு. எப்படி என்றா, இப்ப குர்ஆன் பேசுகின்ற ஏவல் விளக்கல்கள், குர்ஆன் அந்த ஏவல் விளக்கலினூடாக முன்வைக்கின்ற மக்காசிதுகள் என்ன, குர்ஆன் முன்வைக்கின்ற விழுமியங்கள் என்ன, குர்ஆன் பேசுகின்ற பௌதீக விதிகள் என்ன, இப்படி அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு குர்ஆன் கொடுக்கின்ற அந்த டெஃபினிஷன் என்ன, இந்த எல்லா விடயங்களுக்கு விடயங்களையும் மையப்படுத்தி தான் நாங்க முடிவெடுக்கணும். ஏனென்றால் இந்த ஒவ்வொன்றுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கிறது. அல்லாஹு தாலா எதையும் தனித்தனியாக சம்பந்தம் இல்லாததாக படைக்கல. இந்த உலகத்தில பொது தர்க்கமே அதுதானே, ஒவ்வொன்றுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கின்றது. அந்த தொடர்பு அல்லாஹு தாலா வைத்திருப்பதும் ஒரு நோக்கத்தோட தான். அப்ப அந்த நோக்கம் என்னன்றதை புரிந்தால்தான் எங்களுக்கு அந்த அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள அந்த சம்பந்தம், அந்த சம்பந்தத்தின் அடிப்படையில எப்படி நாங்க முடிவெடுக்கணும்னு சொல்ற ஒரு ஒரு தீர்மானத்துக்கு வரையிலும். அப்ப எனவே குர்ஆன் முன்வைக்கின்ற இந்த எல்லா விஷயங்களையும் இணைத்து அதிலிருந்து நாங்க ஒரு முடிவை நோக்கி நகருதல் என்று சொல்வது இந்த மன்ஹஜி அல் மக்காசிதியால் இருக்கின்ற இன்னொரு முக்கியமான புதுமை என்று நாங்க சொல்லிடலாம். அப்ப இந்த இது உதாரணத்துக்காக நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான். அப்ப இந்த அடிப்படையில நாங்க பார்க்கிற நேரத்துல நாங்க இலக்கு மையப்பட்ட ஒரு இஜ்திஹாத் பொறிமுறை அல்லது ஆய்வு பொறிமுறை என்று சொல்லி இந்த அல் மன்ஹஜியா அல் மக்காசிதியா என்று சொல்வதற்கு நாங்க விளக்கம் சொல்ல முடியும். அப்ப அந்த வகையில இந்த மன்ஹஜியா மக்காசிதியா சம்பந்தமான அதனுடைய முழுமையான சிந்தனை சட்டகத்தை நீங்க கற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி விரும்புறீங்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு மகாசித் ஆய்வகத்தோட நீங்க இணைந்திருங்க. எங்கட இரண்டாவது பயிற்சி நெறி இந்த தலைப்புல நடைபெறுவதற்கு இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.